தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Thiruvarur மாவட்டம் மன்னார்குடியில் அமைந்திருக்கும் ராஜகோபால சுவாமி திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ராஜகோபால சுவாமி திருக்கோவில் கேரள மாநிலத்தில் உள்ள குருவாயூரை போலவே இந்த ஆலயம் இருக்கும் திருத்தலத்தை தட்சண துவாரகை என்று அழைக்கிறார்கள். 23 ஏக்கர் பரப்பளவில் அமைந்த இந்த ஆலயத்தில் கிருஷ்ணரின் வடிவமாகவே இறைவன் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இந்த ஆலய மூலவரின் திருநாமம் வாமதேவ பெருமாள், உற்சவரின் திருநாமம்தான் ராஜகோபால சுவாமி. இத்தலத்து தாயாரின் திருநாமம் செங்கமலத்தாயார் என்பதாகும். மேலும் செண்பகலட்சுமி, ரிதாப்தஜ நாயகி, படிதாண்டா பத்தினி, ஹோமாம்புஜ நாயகி போன்ற திருநாமங்களும் இந்த தாயாருக்கு உண்டு. ஆலயத்தின் உற்சவரின் பெயரில்தான் இந்த ஆலயமே விளங்குகிறது. அதாவது ராஜகோபால சுவாமி திருக்கோவில் என்ற திருநாமத்தில். இந்த ஆலயம் உருவான வரலாற்றை தெரிந்து கொள்ள நாம் கிருஷ்ணாவதாரம் நடைபெற்ற காலத்திற்கே செல்ல வேண்டும். அதாவது கிருஷ்ணாவதாரம் நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டத்தின் இந்தியாவின் தென்கோடியான தமிழகத்தில் கோபிலர், கோபிரலையர் என்ற இரண்டு முனிவர்கள் இருந்தனர். அவர்கள் கண்ணனின் லீலைகளை கேட்டு கண்ணனை பார்க்க துவாரகை நோக்கி புறப்பட்டு செல்கிறார்கள். அப்பொழுது தஞ்சை அருகில் வரும்பொழுது அந்த இரண்டு முனிவர்களையும் சந்திக்கிறார் நாரதர். கிருஷ்ணாவதாரம் முடிந்துவிட்டதாக கூறுகிறார் நாரதர். அதை கேட்ட முனிவர்கள் வருத்தம் அடைகிறார்கள். உடனே அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக நாரத முனிவரோ இரண்டு முனிவர்களையும் கிருஷ்ணனை நினைத்து இங்கேயே அமர்ந்து தவம் செய்யுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். அதன்படி முனிவர்கள் இருவரும் கடுமையான தவத்தில் ஆழ்ந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு இறைவன் கிருஷ்ணராக காட்சி கொடுத்திருக்கிறார் இந்த தலத்தில். அவரிடம் தங்களின் லீலைகளை காட்டி அருளும்படி முனிவர்கள் வேண்டுகிறார்கள். அதன்படியே கிருஷ்ணரும் தன்னுடைய 32 லீலைகளையும் காட்டி அருளியிருக்கிறார் இந்த தலத்தில். அதன் பிறகு அந்த இரண்டு முனிவர்களும் மற்றுமொரு வேண்டுதலையும் கிருஷ்ண பகவானிடம் தெரிவிக்கிறார்கள். அதாவது மன்னார்குடி என்னும் இந்த தலத்திலேயே தாங்கள் நிரந்தரமாக தங்கியிருந்து இங்கு வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த வேண்டுதல். அந்த வேண்டுதலையும் கிருஷ்ண பகவான் ஏற்றுக்கொண்டு இந்த தலத்திலேயே தங்கி இன்று வரை இங்கு வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார் என்று சொல்லப்படுகிறது.
ராஜகோபால சுவாமி திருக்கோவில் 16 கோபுரங்களுடனும் 7 தூண்கள், 24 சன்னதிகள், 7 மண்டபங்கள், 9 புனித தீர்த்தங்களை உள்ளடக்கி பரந்து விரிந்து இருக்கிறது. இந்த ஆலயத்தின் உற்சவர் சிலை முழுவதும் வெண்கலத்தால் ஆனது. சோழர் காலத்து சிறந்த சிற்பமாகும் அது. அதே போல இந்த ஆலயத்தில் காணப்படும் 9 தீர்த்தங்களுள் ஒரு தீர்த்தம் மட்டும், அதாவது ஒரு திருக்குளம் மட்டும் 1158 அடி நீளமும் 837 அடி அகலமும் கொண்டு மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. மன்னார்குடியிலிருந்து கும்பகோணம் செல்லும் பேருந்தில் செல்பவர்கள் இந்த திருக்குளத்தை பார்த்து மூக்கில் கை வைக்க தவறுவதே இல்லை. அவ்வளவு பிரம்மாண்டமான திருக்குளம் இது. இந்த திருக்குளத்தை ஹரித்து திராந்தி என்று அழைக்கிறார்கள். மேலும் ஆலயத்தின் நுழைவு வாயிலில் கூட மழைநீர் சேகரிப்பதற்காக மிகப்பெரிய தொட்டி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அது பார்ப்பதற்கு தொட்டி போல் இல்லாமல் குளம் மாதிரி இருக்கிறது. துர்வாச தீர்த்தம், திருப்பாற்கடல், கோபிகா தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்களும் இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கிறது. இந்த தல மூலவர் 12 அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமான உருவத்தில் திருக்காட்சி தருகிறார். உற்சவர் ராஜகோபால சுவாமி இந்த ஆலயத்தின் இடையன் கோலத்தில் பாலகனாக காட்சி தருகிறார். ஒரு வேட்டி அணிந்து கொண்டு அதையே தலைப்பாகையாகவும் சுருட்டி வைத்திருக்கிறார். அவருடைய வலது கையில் வெண்ணெய் மற்றும் சாட்டையும் வைத்திருக்கிறார். மேலும் இடுப்பில் சலங்கை, சாவி கொத்து, கையில் வளையல், காலில் தண்டை, கொலுசு ஆகிய குழந்தைகள் அணியும் அனைத்து அணிகலன்களையும் இவர் அணிந்திருக்கிறார். அவரோடு ஒரு பசுவும் 2 கன்றுகளும் இருக்கிறது. தாயார் சன்னதி அருகே பெருமாள் சன்னதி எதிரே பெண் வடிவத்தில் கருடாழ்வார் வீற்றிருக்கிறார். இத்தல இறைவனுக்கு மதுரை கள்ளழகர் கோவில் போல தினமும் மாலையில் மட்டுமே தோசை நெய்வேத்தியம் படைக்கப்படுவது தனி சிறப்பு. இங்கு வெண்ணெய் தாழி உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. 4 வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் இங்கு வாழ்ந்தமையால் ராஜாதி ராஜ சதுர்வேதி மங்கலம் என்றும், செண்பக மரங்கள் அடர்ந்த காடுகள் நிறைந்து காணப்பட்டதால் செண்பகாரண்ய கஷேத்திரம் என்றும், முதலாம் குலோத்துங்க சோழன் இந்த கோவிலை அமைத்த காரணத்தினால் குலோத்துங்க சோழ விண்ணகரம் என்றும், ஸ்ரீ ராஜகோபாலன் கோவில் கொண்டிருப்பதால் ராஜ மன்னார்குடி என்றும், மன்னர்கள் கோபாலனுக்கு கோவில் கட்டியதால் மன்னார் கோவில் என்றும் இந்த தலம் அழைக்கப்படுகிறது. இந்த பிரம்மாண்டமான கோவில் குலோத்துங்க சோழனால் சுண்ணாம்பு கலவை மற்றும் செங்கல் கொண்டு கிபி 1070 முதல் 1125க்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறது இந்த ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டுக்கள். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும். அப்பொழுது தஞ்சை மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், அரியலூர் மாவட்டம் என்று அனைத்து பகுதியிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த மன்னார்குடியை நோக்கி பயணப்படுகிறார்கள்.
இந்த ஆலயத்தில் 18 நாள் உற்சவமாக பங்குனி உத்திர விழாவும் 12 நாள் உற்சவமாக விடையாற்றி விழாவும் சிறப்பு வாய்ந்தவை. இதில் விடையாற்றி உற்சவம் கிருஷ்ண தீர்த்த தெப்ப உற்சவத்துடன் நிறைவு பெறும். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடிப்பூரம் அன்று செங்கமலத்தாயார் தேரில் எழுந்தருள்வது கண்கொள்ளா காட்சி. நான் முன்னர் குறிப்பிட்ட 18 நாள் பங்குனி திருவிழா இந்த ஆலயத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பங்குனி திருவிழாவின் மிக முக்கிய திருவிழாவான வெண்ணெய் தாழி திருவிழா அன்று ஏராளமான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வருவார்கள். ராஜகோபால சுவாமி வெண்ணெய் திருடும் கண்ணனின் அலங்காரத்தில் எழுந்தருள்வார். அப்பொழுது பக்தர்கள் ராஜகோபால சுவாமி மீது வெண்ணெய் வீசி வழிபாடு செய்வார்கள். கோவிலின் 4 வீதிகள் வழியாக உலாவரும் ராஜகோபால சுவாமி மேல ராஜ வீதி பந்தலடி வழியாக வெண்ணெய் தாழி மண்டபத்திற்கு வந்தடைவார். அங்கு சாலையின் இருமருங்கிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இறைவனின் மீது வெண்ணெயை வீசி கோபாலா கோவிந்தா என்று பக்தி முழக்கமிட்டபடி வழிபாடு செய்வார்கள். அன்று மாலை செட்டியார் அலங்காரமும் இரவு தங்க வெட்டு குதிரை வாகன வீதி உலாவும் சிறப்பாக நடைபெறும். இதற்கு அடுத்த நாள்தான் தேரோட்டம் நடைபெறும். அந்த தேரோட்டத்திலும் ஏராளமான பக்தர்கள் மன்னார்குடிக்கு விரைகிறார்கள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோவில் தினசரி காலை 6:30 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் ஆலயம் நடை திறக்கப்பட்டிருக்கும். பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு செல்வது மிக மிக எளிது. அதாவது தஞ்சாவூரில் இருந்தும் கும்பகோணத்தில் இருந்தும் திருவாரூரில் இருந்தும் அடிக்கடி ஏராளமான பேருந்து வசதிகள் மன்னார்குடிக்கு இயக்கப்படுகிறது. திருவாரூரிலிருந்து 30வது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த மன்னார்குடி தலம் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.